வனத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எத்தனை காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். டேராடூனில் உள்ள ஃபாரஸ்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் மெக்கானிக்கல் பிரிவில் ஃபீல்டு ரிசர்ச் இருபத்தி மூன்று பேரும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஆறு பேரும், பாராமெடிக்கல் ஏழு பேரும், கிளர்க் ஐந்து பேரும், ஃபாரஸ்ட் கார்டு இரண்டு பேர், ஸ்டெனோகிராஃபர் ஒருத்தர், ஸ்டோர் கீப்பர் இரண்டு பேர், டிரைவர் ஆர்டினரி கிரேட் நாலு பேர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இருபத்தி ரெண்டு பேர். மொத்தம் எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பிரிவுகளில் பத்தாம் வகுப்பு முதல் மாஸ்டர் டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். அந்தந்த பிரிவிற்கு ஏற்றாற்போல் கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் பணிக்கு பாராமெடிக்கல் பிரிவில் பிஎஸ்சி மற்றும் அதர பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் வகுப்பு தட்டச்சு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அரசின் வழிகாட்டு நெறிதலின்படி வழிகாட்டு நெறிதலின்படி வயது வரம்பு தளர்வு வழங்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறை எழுத்து தேர்வு, ஆய்வக தேர்வு மூலம் பணிகளை நிரப்பப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு கட்டணமாக ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பொது பிரிவினருக்கும், பெண்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எழுநூறு ரூபாயும் விண்ணப்ப கட்டணம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் F R I dot I C F R E dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பத்தொன்பதாம் தேதி.